வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழிக்குள் அத்துமீறி நுழைந்தவர்களால் சர்ச்சை, படங்களை அழித்த போலீசார். கொழும்பில் வாடகை அறையில் தங்கியிருந்தவர் கொடூரமாக கொலை. ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலினின் கிளிநொச்சி விஜயம். அரசாங்கத்தின் பாடத்திட்டம் தொடர்பான முடிவை ஆதரிக்கும் அர்ச்சுனா. ஆளுந்தரப்பு எம்பி விரைவில் கைது, வெளியான பரபரப்பு தகவல். தீர்வை வரி குறைப்பு தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதுவரிடையே கலந்துரையாடல். சில மாகாணங்களில் அடிக்கடி மழை மற்றும் பலத்த காற்று, மக்களே அவதானம். ஹோமாகம கொலை, 4 சந்தேக நபர்கள் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். மனித புதைகுழி காணப்படும் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்குள் அத்துமீறி உள்நுழைந்து புகைப்படம் எடுத்த மதகுரு தலைமையிலான குழுவினரால் சர்ச்சை ஏற்பட்டது.
மனித புதைகுழி காணப்படுவதாக நீதிமன்றத்தால் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணி இடம்பெறும் இடத்துக்கு நேற்று கத்தோலிக்க மதகுருவின் சிபாரிசுடன் கூடிய கடிதம் ஒன்றுடன் உள்நுழைந்து புகைப்படம் எடுத்தவர்களை போலீசார் அங்கிருந்து வெளியேற்றினர். இவ்வாறு வெளியேற்றப்பட்டவர்கள் அகழ்வு பணி இடம்பெறும் இடத்தில் அனுமதியின்றி எடுத்த நிழல் படங்களும் போலீசாரால் அழிக்கப்பட்டன.
கொழும்பு தெமட்டகொட பகுதியில் நேற்று முன்தினம் வாடகை அறையில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவர் 69 வயதான மாதம்பிட்டியகே சோமரத்ன என்பவர் எனவும் அவர் ஒரு பிள்ளையின் தந்தை என்றும் தெரிய வந்துள்ளது.
உயிரிழந்தவர் 69 வயதான மாதம்பிட்டியகே சோமரத்ன என்பவர் எனவும் அவர் ஒரு பிள்ளையின் தந்தை எனவும் தெரிய வந்திருக்கின்றது. கொலை செய்யப்பட்டவர் தனது முச்சக்கர வண்டி தொழிலுக்கு மேலதிகமாக வட்டிக்கு கடன் வழங்கும் நபர் என்றும் அவர் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என்றும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வாடகை அறையில் தங்கியிருந்தவரை கொலை செய்தவர்கள் கதவை மூடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். கொலையாளிகளை கண்டுபிடிக்க சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. கொலைக்கான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். தெமட்டகொட போலீசார் மேலதிக விசாரணைகளையும் தற்போது மேற்கொண்டு வருகின்றார்கள்.
ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். கிளிநொச்சி வலய கல்வி பணிப்பனை மற்றும் துணுக்காய் கல்வி வலயங்களில் பாரிய அளவிலான ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. விசேடமாக விஞ்ஞானம், ICT போன்ற பாடங்களுக்கு அதிகமாக பற்றாக்குறை நிலவுகின்றது. இது மட்டுமின்றி சில பாடசாலைகள் நடத்த முடியாத அளவில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. இதற்கு ஓர் தீர்வும் வழங்கப்படாத நிலைமை காணப்படுகின்றது. கிளிநொச்சி வலயத்தில் மாத்திரம் 75 பேர் இடமாற்றம் பெற்று சென்றுள்ளனர். ஆனால் 35 புதிய ஆசிரியர்களே திரும்பி வந்திருக்கின்றார்கள். இதேபோன்று முல்லைத்தீவு, துணுக்காய் வலயம் போன்ற பகுதிகளில் காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி கல்வியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வளங்களும் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. வடக்கு மாகாண ஆளுநருக்கே இது தொடர்பான முழுமையான அதிகாரங்கள் காணப்படுகின்றன.
எனவே இதற்கான உரிய தீர்வினை அவர்களே எடுக்க வேண்டாம் எனவும் இவ்விடயம் தொடர்பாக ஆராய்வதற்கே கிளிநொச்சி பகுதிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டோம் என்றும் கூறியிருக்கின்றார்.
வரலாற்று பாடத்தை தெரிவு பாடமாக மாற்றும் அரசாங்கத்தின் முடிவு சரியானது என்ற வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கருத்து வெளியிட்டுள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். 1600ஆம் ஆண்டு முதல் இலங்கையில் நல்ல வரலாறு இல்லை எனவும் அவர் இதன்போது கூறியிருக்கின்றார். அத்துடன் இலங்கை தமிழ் மக்களுக்கு சொந்தமானதா அல்லது சிங்கள மக்களுக்கு சொந்தமானதா என்பதை வரலாறு கற்பிக்கவில்லை என்றும் அத்தகைய பிளவுவாத கருத்துக்களை மக்களின் மனதில் பதிய வைக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தேவைப்பட்டால் மட்டுமே படிக்க வேண்டிய விருப்ப பாடமாக அந்த பாடங்கள் இருந்தால் போதுமானது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹானை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு ஹலவத்த உயர் நீதிமன்ற போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆராய்ச்சி கட்டுவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் ஜெகத் சமந்தவின் வீட்டிற்கு சேதம் விளைவித்த குற்றச்சாட்டிலேயே நீதிமன்றம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆராய்ச்சி கட்டுவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் ஜெகத் சமந்தவின் வீட்டிற்கு சேதம் விளைவித்த குற்றச்சாட்டிலேயே நீதிமன்றம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் பங்கேற்றதால் நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என்று அஜித் ஹிஹான் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பில் எதிர்காலத்தில் வழக்கறிஞர் மூலம் நீதிமன்றத்துக்கு அறிவிப்பேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அரசாங்கத்திற்கு அவப்பெயரை உருவாக்கும் நோக்கில் ஊடகங்கள் செய்தி வெளியிடுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.
இலங்கை ஏற்றுமதிக்கு அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரிகளை குறைப்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமெரிக்காவின் வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதுவர் ஜேமிசன் கிரியருக்கும் இடையிலான இணையவழி கலந்துரையாடல் வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றது.
இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரிகளை குறைப்பது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் முதலீட்டு உறவுகளை மேம்படுத்துவது இந்த கலந்துரையாடலின் முதன்மை நோக்கமாகும். இந்த இணையவழி கலந்துரையாடலில் நீதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலக அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
மத்திய சப்ரகமுவ மேல் மாகாணங்கள் மற்றும் காலி மாத்தறை மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடமேல் மாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய நிலையில் வடமாகாணத்தில் லேசான மழை பெய்யும். மத்திய மலை பிரதேசத்தின் மேற்கு சரிவுகள், வட மற்றும் வடமத்திய மாகாணங்கள், புத்தளம், திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் மணத்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலியூடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும்.
கல்பிட்டி தொடக்கம் மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். கடல் பிராந்தியத்திற்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான அத்துடன் காங்கேசன்துறை தொடக்கம் முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தவும் படுகின்றார்கள்.
ஹோமாகம பகுதியில் கழுத்தை நெரித்து ஒருவரை கொலை செய்து சடலத்தை கிளை வீதியில் வீசிய கொடூர சம்பவம் தொடர்பாக 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
கடந்த ஜூலை 10ஆம் திகதி நடந்த இக்குற்றம் தொடர்பில் நேற்றிரவு மாதம்பிட்டிய கிரேன் பாஸ் பகுதிகளில் நடத்திய சோதனையின் போது நுகேகொட குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபர்களை கைது செய்தனர். கொழும்பு 14 மற்றும் 15 பகுதிகளைச் சேர்ந்த 18 தொடக்கம் 24 வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த நபர் பயணித்த கார் கேகாலை மாவனெல்ல வீதியில் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஹோமாகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழிக்குள் அத்துமீறி நுழைந்தவர்களால் சர்ச்சை, படங்களை அழித்த போலீசார். கொழும்பில் வாடகை அறையில் தங்கியிருந்தவர் கொடூரமாக கொலை. ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலினின் கிளிநொச்சி விஜயம். அரசாங்கத்தின் பாடத்திட்டம் தொடர்பான முடிவை ஆதரிக்கும் அர்ச்சுனா. ஆளும் தரப்பு எம்பி விரைவில் கைது, வெளியான பரபரப்பு தகவல். தீர்வை வரி குறைப்பு தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதுவரிடையே கலந்துரையாடல். சில மாகாணங்களில் அடிக்கடி மழை மற்றும் பலத்த காற்று, மக்களே அவதானம். ஹோமாகம கொலை, 4 சந்தேக நபர்கள் கைது.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.